ஒரு வார்த்தை போதும் ஒருவருடைய வாழ்க்கையை முழுவதுமாக மாற்றுவதற்கு. அமைதியான இரவு, சுகமான உறக்கம். ஆனால் உன்னுடைய உள்ளம் மட்டும் எதையோ பறிகொடுத்தது போல் கவலையோடு குமுறிக்கொண்டிருக்கிறது. இன்றைய நாள் எனக்கு வெற்றி இல்லை, என் முயற்சிகள் இன்றும் வீணாகிவிட்டன, என்னிடம் வேறு நம்பிக்கை இல்லை, நான் ஒரு வீணான பிறவி என்று புலம்பிக் கொண்டிருக்கிறாயா? இந்த வீடியோ உனக்காகத்தான். உன்னை ஆறுதல் படுத்தும் வார்த்தைகள். இந்த நிமிடம் இந்த வீடியோ உனக்கு நம்பிக்கை அளிக்கும். கடைசி வரை கேள். உன் கண்களை இறுக மூடிக்கொள். உன்னிடம் பேசு. ஆம், உன்னிடம் நீ பேசு. இனி நான் என் தவறுகளுக்காக என்னை சாடிக்கொள்ள மாட்டேன். நான் கடந்த காலத்தின் பிடிக்குள்ளிருந்து வெளியே வருவேன். நான் என் குறைகளை ஏற்றுக்கொள்கிறேன். இந்த நிமிடத்திலிருந்து அவற்றை மாற்றிக்கொள்கிறேன். ஆம், எனக்கு வலிக்கிறது. நான் என் வலியை புரிந்து கொள்கிறேன். வலிக்கிறது என்று சொல்லிக் கொள்வதால் மட்டும் அது ஆறப்போவதில்லை. நான் அதிலிருந்து மீண்டு வரப்போகிறேன். அந்த வலி தந்த காயங்களை நான் வலிமையாக மாற்றிக்கொள்ளப் போகிறேன். நான் என் பலவீனத்தை தூக்கி போடப் போகிறேன். நான் பலம் பொருந்தியவன், புரிந்து கொள்கிறேன். இனி மற்றவர்களின் தாழ்மையான கருத்துக்களுக்காக என்னை நான் போட்டு குழப்பிக் கொள்ள மாட்டேன். எனக்கு தெரியும் நான் பலம் பொருந்தியவன், புரிந்து கொள்கிறேன். நான் என்னை நம்புகின்றேன். இந்த நிமிடத்திலிருந்து நான் என்னை நம்புகின்றேன். என் உள்ளத்தின் குரலை நம்புகின்றேன். போராட சொல்லும் குரலை நான் செவிமடுக்கிறேன். வீழ்ந்து போகாதே என்று சொல்லும் குரலை நான் கேட்கின்றேன். இனி என்னை நான் பூட்டி வைத்துக் கொள்ள மாட்டேன். உடைத்து வெளியே வரப்போகிறேன். இலக்குகளை நோக்கி செல்லப் போகிறேன். கல்லும் முள்ளும் நிறைந்த பாதையை கடக்கப் போகிறேன். இந்த வலிகள், இந்த தோல்விகள் இவை நிரந்தரமில்லை. இவை கடந்து போகும். ஆம், இவை கடந்து போகும். என்னால் முடியுமா என்ற சந்தேகங்கள் இனி என்னிடம் இல்லை. என்னால் முடியும் என்ற உறுதி மட்டுமே என்னிடம் இருக்கிறது. இன்று நான் வீழ்ந்திருந்தாலும் விழுந்தே கிடக்கப் போவதில்லை. நாளை எழுந்து ஓடப் போகிறேன். என் எதிர்காலம் ஒளிமயமானது, அது எனக்கு தெரியும். நான் இனியும் என் கனவுகளை கனவாகவே விட்டுவிடப் போவதில்லை. அவற்றை நனவாக்கப் போகிறேன். புதிய முயற்சி, புதிய பாதை, புதிய நான். ஆம், புது மனிதனாய் நாளை நான் எழப்போகிறேன். புது மனிதனாய் நாளை நான் பிறக்கப் போகிறேன்.
இனி எல்லாமே எனக்கு வெற்றிகள் தான். இன்றைய நாளுக்கு நான் நன்றி சொல்கிறேன். இன்றைய எனது முயற்சிகளுக்கு என்னை நான் பாராட்டுகின்றேன். சிறிய தோல்விகளுக்கெல்லாம் நான் இனி அசரப்போவதில்லை. நான் மட்டுமா தோற்றுப் போகிறேன்? இந்த உலகத்தில் வெற்றி கண்ட அனைவரும் தோற்று போனவர்கள்தான். தோல்வியும் இருக்கத்தான் வேண்டும். ஆம், நான் புரிந்து கொள்கிறேன். நேற்று வரை நான் என்னை நம்பவில்லை. இன்றிலிருந்து நான் என்னை நம்புகிறேன். இனியும் நான் என்னை நம்புவேன். அதுவே என் வெற்றியின் அடிப்படை. என் உள்ளத்தை நானே ஆசுவாசப்படுத்திக் கொள்கிறேன். என்னை நான் நம்பாவிட்டால் யார் நம்புவது? என்னை நானே விட்டுக் கொடுத்தால் அதற்கு அர்த்தம் என்ன? இனி நான் என்னை விட்டுக் கொடுக்கப் போவதில்லை. என்னுள் உயிர் இருக்கிறது, என்னுள் முயற்சி இருக்கிறது, என்னுள் திறமை இருக்கிறது, என்னிடம் போராடும் சக்தி இருக்கிறது. அனைத்தையும் தாண்டி என்னிடம் தன்னம்பிக்கை இருக்கிறது. இந்த நிமிடம் என்னால் நிம்மதியாக உறங்க முடிகிறது. என்னிடம் எதுதான் இல்லை? என்னிடம் அனைத்தும் இருக்கிறது. நான் புரிந்து கொள்ளத்தான் பல நாட்கள் எடுத்து விட்டேன். நான் திருப்தி அடைகிறேன். நான் மன நிம்மதி அடைகிறேன். நான் இறைவனுக்கும் எனக்கும் நன்றி சொல்கிறேன். கடந்ததையெல்லாம் மறந்துவிட்டு நாளை நான் புது பிறப்பெடுக்கப் போகிறேன். நான் நானாக இருக்கப் போகிறேன். நான் எனக்காக வாழப் போகிறேன். நான் ஜெயிக்கப் போகிறேன். ஆம், நான் என்னை நேசிக்கப் போகிறேன். நாளை முதல் அல்ல, இந்த நிமிடம் முதல். ஆம், நான் என்னை நேசிக்கிறேன். நான் நேசிப்பேன், நேசித்துக் கொண்டே இருப்பேன். இந்த வீடியோ பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு கமெண்ட் செய்யுங்கள். லைக் செய்துவிட்டு உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். இன்னொருவருக்கும் பயனுடையதாக இருக்கலாம்.